இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டுப்பாலை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆடு வளர்க்குறது மட்டும் லாபம் கிடையாதுங்க. ஆடு வளர்த்தா என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என் சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆட்டு பாலை பற்றி தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். நம்ம ஆடு வளர்க்குறதுல எவ்வளவோ வந்து நன்மைகள் இருக்குது. ஏன்னா வந்து குறைந்த முதலீடு போட்டு நம்ம அதிக வருமானம் எடுக்கிறது வந்து இந்த ஆடு மட்டும்தான். ஏன்னா இப்போ ஒரு 6000 ரூபாய்க்கு ஒரு 5 மாதம் குட்டி 6 மாதம் குட்டி வாங்கினீங்கன்னா ஒரு 4 மாதம் 5 மாதம் கழித்து அது கண்டிப்பாக 10,000 12,000த்துக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதான் டபுள் மடங்கு ப்ராஃபிட் வரணுன்னா கண்டிப்பாக வந்து ஆட்டு தொழில் ஆட்டு பண்ணை வந்து ரொம்ப சிறந்தது. இதில் பார்த்திங்கன்னா ஆடு வளர்க்குறது மட்டும் நம்மளுக்கு வந்து நன்மை கிடையாது. அதில் உள்ள நன்மைகள் வந்து ஆட்டிலேருந்து என்னெல்லாம் நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து ஆட்டுப்பாலை வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தா எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும் அப்படி சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். தெரியாதவங்க அந்த வீடியோ போய் கண்டிப்பாக வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து வீட்டில் உங்கள் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும். சப்போஸ் நீங்கள் வீட்டில் ஆடு வச்சுருக்கீங்க, இந்த விஷயம் தெரியாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு உடனே கொடுங்க. ஏன்னா இப்போ வர ஜென்ரேஷனில் பார்த்திங்கன்னா கொரோனா நோய் வருது, எல்லா நோயும் வருது. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன முதல்லாம் வந்து ஒரு சளி வந்தாலோ இல்லை காய்ச்சல் அடித்தாலோ வீட்டில் இருக்க வைத்தியத்தை வச்சே வந்து சரி பண்ணிடலாம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு காய்ச்சல் வந்தாலும் ஒரு சளி பிடிச்சாலும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசி போட்டு வந்தால் தாங்க கேட்குது. இதுதான் ஒரு கொரோனா காலம்னு சொல்கிறாங்களே, அது வந்து இதுதாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஆட்டுப்பாலோட அந்த பாலை கொடுக்கறதுனால என்ன நன்மைகள் இருக்குன்னு அந்த வீடியோ கண்டிப்பாக மறக்காமல் போய் பாருங்கள். ஓகேங்க, இன்றைக்கி ஆட்டுப்பால் வந்து எதுக்கெல்லாம் நம்ம வந்து வேறு யூஸ் ஆகுது அப்படி சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் நான் இப்போ தான் கேள்விப்பட்டேங்க. எங்கள் பக்கத்து ஊரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க 50 ரூபாய்க்கு வந்து ஒரு 10 ml பாலை விற்றுக்கிட்டு இருக்காங்களாம். இத்தனை நாள் எங்களுக்கு நாங்களும் இத்தனை வருஷமாக வந்து வச்சுருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து நிறைய விலைக்கெலாம் யாருக்கும் கொடுக்கறது கிடையாது. சரி நம்மகிட்ட பால் இருக்குல்ல, இத்தனை ஆடு இருக்குல்ல அப்படி சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து காசு வாங்காமல் தான் பால் கேட்டாலும் நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே என்னென்னா இந்த பாலையே ஒரு வியாபாரமாக எடுத்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் எனக்கு வந்து தெரியாதுங்க. அதாவது பண்ணிகிட்ருக்காங்கன்னு தெரியும், ஆனால் பக்கத்து ஊர்லேயே பண்ணுறாங்கன்னு நான் இப்போ தாங்க கேள்விப்பட்டேன். என்ன செய்கிறாங்கன்னா 10 ml பாலை பார்த்திங்கன்னா வந்து அதாவது குழந்தைங்களுக்காகட்டும் இல்லைன்னா வந்து எதுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த பாலை வாங்கிட்டு போய் சில பேர் வந்து அல்சருக்கு வந்து நல்லா அந்த பால் வந்து உதவுங்க. நல்ல வயிற்று புண்ணை ஆற்றுறதுக்கு வந்து ஆட்டுப்பால் வந்து நல்லா சூப்பராக உதவுங்க. அல்சர் பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆட்டுப்பாலை வந்து நல்லா வந்து வாங்கிட்டு போய் நல்லா குடிச்சிங்கன்னா பார்த்தீங்களா நல்லா அல்சர் ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போயிருங்க. வாய்ப்புண்ணு இருந்தாலும் சரி, இது வயிற்றுல அல்சர் இருந்தாலும் சரி, அது பார்த்திங்கன்னா உடனே வந்து நல்லா கேட்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பேர் வந்து ஆட்டுப்பாலில் வந்து சோப்பு தயாரிக்கிறாங்கங்க. நிறைய பேர் தயாரிச்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. நம்மளும் இத்தனை வருஷமாக ஆடு வளர்க்குறோம், நம்ம வந்து ஆட்டுப்பாலை நம்ம குழந்தைங்களுக்கு தான் கொடுப்போம். மற்றபடி வேறு எந்த இதுக்கும் நாங்கள் யாராவது கேட்டால் சும்மா கொடுப்போமே தவிர நாங்கள் விலைக்கெல்லாம் இது வரைக்கும் யாருக்கும் விற்றதும் கிடையாதுங்க. அதாவது இப்போ சோப்பு தயாரிக்க வந்து கேட்குறாங்க. உங்கள் ஆடு, நீங்கள் நிறையா ஆடு வச்சுருக்கீங்கல்ல, பால் இருந்தால் வந்து எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் அதிலேருந்து சோப்பு தயாரிக்க, அதே மாதிரி வந்து சில ஷாம்பு, அப்புறம் வந்து சீரம், இதெல்லாம் அதாவது பியூட்டி ப்ராடக்ட்ஸு, அழகு சாதன பொருட்கள் தயாரிக்க வந்து இப்போ ஆட்டுப்பாலை வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. நாங்கள் தான் வந்து குட்டிகளுக்கு கொடுக்கணும், குட்டிகளுக்கு போனது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து யாருக்குமே கொடுக்குறதே கிடையாதுங்க. ஏன்னா வந்து நம்ம ஆடு வளர்க்குறதே வந்து எதுக்காக, அந்த நம்ம தொழில் பண்ணுறோம், அந்த ஆடை நம்ம ஒரு வீட்டில் ஒரு சொத்து மாதிரி, அது என் சொத்து குறையாம பார்த்துக்கணும்ல. அந்த சொத்து குறையாம இருக்கணும்னா குட்டிகளை நல்லா வளர்த்தாதாங்க சொத்தே குறையாது. எங்கள் சொத்து கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ஆடுகள் தாங்க. அதனால் கேட்டனால நாங்கள் வந்து அதெல்லாம் இல்லை, எங்கள் குட்டிகளுக்கு போக மீதி எவ்வளோ இருக்கோ அதை வேணால் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சொல்லிட்டோங்க. இப்படி வந்து பக்கத்து ஊரில் வந்து பாலை விற்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்து எங்கள் ஊர்லேயும் வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. நாங்கள் வந்து அவ்வளோவா வந்து குட்டிகளுக்கு கொடுக்கறனால நாங்கள் கொடுக்கறது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்க வந்து இந்த ஆட்டுப்பாலை வந்து நல்லா காய்ச்சி, அதாவது ஆட்டுப்பால் வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்க. நீங்களே பார்த்துட்டு ஆடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும், வளர்க்காதவங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து அந்த ஆட்டுப்பாலை வந்து நல்லா தண்ணி நல்லா ஊற்றிட்டு நல்லா பார்த்திங்கன்னா காய்ச்சிடணுங்க. காய்ச்சிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நல்லா பிள்ளைங்க வந்து நல்லா புசு புசுன்னு நல்லா இருக்குங்க. செர்லாக்கு என்னங்க செர்லாக்கு குழந்தைங்களுக்கு இதை கொடுத்து பாருங்கள், எவ்வளோ அழகாக பிள்ளைங்க அவ்வளோ தெளிவாக சூப்பராக இருக்குங்க. ஆடு மட்டுமா தெளிவாக இருக்கும், குழந்தைங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ அவ்வளோ அழகாக இருப்பாங்க. நல்லா வந்து அது அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். ஏன் இந்த ஆட்டுப்பாலில் இவ்வளோ நன்மை இருக்கே, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கே தெரியுங்க, ஆடு பார்த்திங்கன்னா எந்த மூலிகை செடியாக இருந்தாலும் மேயும், எந்த கீரை வகையினாலும் அது நம்மளுக்கு சாப்பிட முடியாத அந்த செடிகளை கூட வந்து மேயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அது தெரியும் இது வந்து நல்லது அப்படி சொல்லிட்டு அது மேயறதெல்லாம் வந்து எங்கள் குழந்தைகளுக்கு கூட பார்த்திங்கன்னா ஆட்டுப்பால் வந்து சில நேரம் வந்து நாங்கள் வந்து கொடுப்போங்க. நல்லா பிள்ளைங்க வந்து நல்லா வளருவாங்க, நல்லா புசு புசுன்னு இருப்பாங்க.
இந்த காலத்தில் தான் செர்லாக்கு அது இதுன்னு என்னென்னமோ கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் யாருங்க அந்த செர்லாக்கெலாம் யாருங்க கண்டுபிடிச்சா? யாருமே கிடையாது, எதுவுமே வந்து கிடையாது. பால் பவுட்ரு கிடையாது, இது கிடையாது. அப்போ எப்படி குழந்தைய வளர்த்துருப்பாங்க? இப்படித்தான் வந்து ஆடு வச்சுருக்கவங்க வந்து தெரிஞ்சு ஆட்டுப்பால் கொடுத்து வளர்த்துருப்பாங்க, அப்புறம் மாட்டுப்பால் கொடுத்து வளர்த்துருப்பாங்க. இந்த காலத்தில் தான் அது இது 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் குழந்தைங்களுக்கு கொடுத்து கெடுக்குறாங்க. அதனால் ஆடு இருந்தால் கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து நல்லா வளருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆட்டுப்பால் வந்து குழந்தைங்களுக்கு, அப்புறம் பியூட்டி ப்ராடக்ட்ஸ் தயாரிக்க, அப்புறம் அல்சருக்கு, இது எல்லாமே வந்து நான் சொன்னேன். இது எல்லாத்துக்குமே வந்து நல்லா வந்து இப்போ ஆட்டுப்பால் வந்து நிறையா வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து ஆடு வளர்க்குறதுல இவ்வளோ நன்மைகள் வந்து நிறையாவே இருக்குங்க. அதனால் ஆடு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்போஸ் கிராமத்துலேயே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் 2 ஆடாவது கட்டி போட்டு வளருங்க. அது ஒரு உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக கூட இருக்கும். ஏன்னா வந்து நம்ம எதுவுமே இல்லைனாலும் ஒரு 2 மாதம் கழித்து விற்றாலும் அது நம்மளுக்கு லாபம் தான். நம்மளுக்கு வேணுங்கிற நேரம் நம்ம விற்றுக்கலாம், வாங்கிக்கலாம் திரும்ப, அந்த மாதிரி கூட நம்ம செஞ்சுக்கலாங்க. அதனால் எல்லாருமே நீங்கள் வந்து ஆடு எல்லாருமே வளர்க்கணும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஆன்சர் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வந்து அதாவது வேறு பழைய வீடியோவில் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. நாளைக்கு என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த ஆட்டுப்பாலில் இன்னும் என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் அதையும் வந்து எங்களுக்கு வந்து சொல்லுங்கள். நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செய்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து செரிமான கோளாறு ஏற்பட்டுச்சுனாலும் அந்த ஆட்டுப்பாலை வந்து கொடுக்கலாம், அதாவது ஒரு ஆவாரம்பூ கலந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சொல்கிறேன்.